Hi my friends, welcome to motu creation. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த vlog வந்து நான் ஆல்ரெடி பெண்டிங்கில் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறேன். எங்கள் சொந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் பின்னாடி பக்கம் வந்து நாங்கள் ஒரு சின்ன gardening மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே வந்து ஒரு எட்டு விதமான செடிகள்லாம் வந்து போட்டிருக்கோம். என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூலாம் வச்சுருக்கோம். மல்லிகைப்பூ, கனகாம்பரம். ஸோ வெஜிடபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு க்யூட்டான gardening வந்து பண்ணியிருக்கோம். ஸோ பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ளீன் பண்ணி ஒரு gardening செட்டப் வந்து செம்மையாக பண்ணணும் தான் இன்றைக்கி வந்து பிளானு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷம் வந்து ரொம்ப பழமையான ஒரு மிஷின் சொல்லலாம். ஸோ எங்கள் மாமாவோட பெரியப்பாவோட மிஷின் இது. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தூக்கி போட மனசு இல்லாமல் ஸோ அவங்களோட ஞாபகார்த்தமாக வந்து வீட்டிலேயே வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பெருக்கி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து செடி வைக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் லைட்டாக தோண்டிட்டு ஸோ அதில் ஃபுல்லாக வந்து வாட்ரு விட்டாச்சு. ஆக்சுவலாக அந்த gardening பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த விதையோட பேர் கூட எனக்கு தெரியாது. ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்களோட அக்கா இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து gardening லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுனால இந்த வேலையை வந்து அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் நான், அவள் தான். அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ இந்த விதை எல்லாமே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி மண் வந்து கொஞ்சமாக ஈரப்பதம் இருக்கும் போது அந்த மண்ணில் வந்து இந்த விதை எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நட்டு விட்டுட்டோன்னா within one week or two வீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருது. ஸோ நெக்ஸ்ட்டு vlogல வந்து உங்களுக்கு இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பார்ட் ஒன்னுன்னே வச்சுக்கோங்க. பார்ட் டூவில் வந்து காயெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆக்சுவலாக நம்ம village இல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ காய்கறிலாம் போயிட்டு வெளியே வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரி நம்ம வந்து gardening செட்டப் பண்ணிட்டு ஸோ நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம ஆர்கானிக்காக சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும் போது நம்மளோட ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. இந்த vlog பிடிச்சிருந்தா மோட்டோ கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.